ஒரு ஆலமரத்தடியில் ஆச்சாரியர் சாணக்கியரும் சந்திரகுப்தரும் ஒரு நாள் அமர்ந்திருந்தனர். சந்திரகுப்தர் கேட்டார், குருதேவா, இந்த உலகில் யார்தான் செல்வந்தராக விரும்ப மாட்டார்கள்? எல்லோரும் உழைக்கிறார்கள், எல்லோரும் செல்வம் சேர்க்க போராடுகிறார்கள். ஆனால் சிலர் மட்டும் குறைவாக உழைத்தும் கூட பணக்காரர்கள் ஆவதையும், ஏழைகள் வியர்வை சிந்தி உழைத்தும் வறுமையிலே இருப்பதையும் நான் பார்த்திருக்கிறேன். உழைப்பால் மட்டுமே செல்வம் ஈட்ட முடியுமா? பணக்காரர் ஆக முடியுமா? சாணக்கியர் புன்னகைத்தார். பல நூற்றாண்டுகளின் கொள்கை ரகசியங்களை தாங்கிக் கொண்டிருந்த அவரின் கண்களில் ஒரு தீட்சண்யம் இருந்தது. அவர் கூறினார், சந்திரகுப்தா, வாழ்க்கையில் ஒன்றை எப்போதும் நினைவில் கொள். கழுதை கூடத்தான் உழைக்கிறது. அதுவும் கனமான சுமையை சுமக்கிறது. இரவும் பகலும் ஓயாமல் வேலை செய்கிறது. ஆனால் கழுதையைப் போல உழைக்கும் மனிதன் எப்போதும் ஏழையாகவே இருப்பான். செல்வத்தின் கடவுளான திருமகள் புத்திசாலியிடம்தான் வருவாள். ஒருவன் உழைப்பால் அல்ல, தன் அறிவால் தான் செல்வந்தனாகிறான். இந்த உண்மை எல்லோருக்கும் புரிந்தால் உலகம் தலைகீழாக மாறும். இது எல்லாமே அறிவின் விளையாட்டு. உண்மையில் நீ செல்வந்தனாக ஆவதற்கு உன் உழைப்பின் பங்கு ஒரு சதவிகிதம் கூட இல்லை. ஏனென்றால் உழைப்பு என்பது கூலி வேலைக்கும் தன் மூளையை உழைக்க விரும்பாத சோம்பேறிகளின் பங்குக்கும் உரியது. நீ செல்வந்தனாகும் பாதையில் இருந்தால் முதலில் நீ கடின உழைப்பை துறக்க வேண்டும். உன் அறிவை வேலை செய்ய வைப்பது எப்படி என்று நீ சிந்திக்க வேண்டும். அப்போது சந்திரகுப்தர், குருதேவா, இன்று நீங்கள் இந்த விஷயங்களை பற்றி எனக்கு கற்றுத்தர வேண்டும் என்று வேண்டினார். சாணக்கியர் தலையசைத்து, சரி, இன்னைக்கு நான் இதை பற்றி உனக்கு சொல்கிறேன். அதனால் சந்திரகுப்தா, நான் சொல்வதை கவனமாக கேள் என்றார். இந்த காணொளியை இறுதி வரை பாருங்கள். ஏனென்றால் இதில் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சாணக்கிய நீதியின் ரகசியங்கள் மறைந்துள்ளன. வாருங்கள், காணொளியை தொடங்கலாம். சாணக்கியர் சந்திரகுப்தரை பார்த்து சொன்னார், நீ செல்வந்தனாக ஆக உழைப்பு தேவையில்லை என்று நான் சொல்லவில்லை. உழைக்க வேண்டும். ஆனால் அந்த உழைப்பின் முறை சற்று வித்தியாசமானது. இன்றைக்கு நான் அதைத்தான் உனக்கு புரிய வைக்கப் போகிறேன். நான் சொல்லும் இந்த விஷயங்கள் உன் வாழ்க்கை முழுவதற்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதை நினைவில் கொள். சந்திரகுப்தா, செல்வத்தின் தேவியான திருமகளை ஈர்க்கக்கூடிய ஏழு விதிகளை நான் உனக்கு சொல்லுவேன். இந்த விதிகள் பல நூற்றாண்டுகளாக ஏழைகளை கோடீஸ்வரர்களாகவும் சாதாரண மனிதர்களை சக்கரவர்த்திகளாகவும் ஆக்கியுள்ளன. இந்த விதிகள் உழைப்பை அல்ல, அறிவையே போற்றுகின்றன. ஒவ்வொரு விதியுடனும் அதன் ஆழத்தை புரிந்து கொள்ள ஒரு சிறு கதையையும் நான் சொல்லுவேன். கவனமாக கேள், ஏனென்றால் இந்த வார்த்தைகள் உன் விதியை மாற்றப் போகின்றன. விதி எண் ஒன்று. சாணக்கியர் சொன்னார், முதல் விதி இதுதான். திருமகள் அறிவின் தாசி, உழைப்பின் அல்ல. தன் மூளையால் முடிவெடுப்பவன் எப்போது யாருக்காக எவ்வளவு உழைக்க வேண்டும் என்று அறிபவன் மட்டுமே திருமகளை தன்னுடன் கட்டி போட முடியும். வெறுமனே உழைப்பதால் செல்வம் வருவதில்லை. உன் உழைப்புக்கு ஒரு திசையை கொடு, அப்போதுதான் அது பலன் தரும். திசையற்ற உழைப்பு காற்றில் பறக்கும் காகிதத்தை போன்றது. அது அதிகம் சுற்றும், ஆனால் எங்கும் போய் சேராது.
இப்போது சாணக்கியர் ஒரு சிறு கதையை சொன்னார். ஒரு கிராமத்தில் ஹரியா என்ற ஒரு விவசாயி இருந்தான். அவன் இரவும் பகலும் வயல்களில் வியர்வை சிந்தினான். சூரியன் உதிக்கும் போது ஏர் உழுவான், மாலை மறையும் வரை அறுவடை செய்வான். ஆனால் ஒவ்வொரு வருடமும் அவனது பயிர் காய்ந்துவிடும். அவனுக்கு பருவ காலத்தை பற்றிய அறிவு இல்லை. பக்கத்து விவசாயி மூலா குறைவாக உழைத்தான். அவன் வருடத்தில் இரண்டு முறை மட்டுமே வயலுக்குச் சென்றான். ஒரு முறை விதைக்க, ஒரு முறை அறுவடை செய்ய. ஆனால் மூலா பருவ காலத்தின் அறிகுறிகளை படிப்பான். மேகங்களின் திசை, காற்றின் வேகம், மண்ணின் ஈரம். மழை எப்போது வரும், எந்த பயிரை விதைக்க வேண்டும் என்று அவன் அறிந்திருந்தான். இதன் விளைவு ஹரியாவின் வயல் தரிசானது. ஆனால் மூலாவின் வயல் தங்கம் போல ஜொலித்தது. ஒரு நாள் ஹரியா மூலாவை பார்த்து, சகோதரா, நீ குறைவாக வேலை செய்கிறாய், இருந்தாலும் உன் தானியம் சந்தையில் விற்று பறக்கிறது என்றான். மூலா சிரித்து கொண்டே சொன்னான், ஹரியா, நீ உழைக்கிறாய், ஆனால் அறிவில்லாமல். நான் என் உழைப்புக்கு ஒரு திசையை கொடுக்கிறேன். கதையை முடித்து சாணக்கியர் கூறினார், பார் சந்திரகுப்தா, ஹரியாவைப் போல பெரும்பாலான மக்கள் உழைக்கிறார்கள், ஆனால் அறிவில்லாமல். அறிவு என்றால் என்ன? அறிவு என்பது வெறும் ஏட்டுக்கல்வி அல்ல, மாறாக நடைமுறை அறிவு. உதாரணமாக, நீ ஒரு கடைக்காரன் என்றால் பொருட்களை விற்பதால் மட்டுமல்ல, வாடிக்கையாளரின் தேவையை புரிந்து கொள்வதால் தான் பணம் வரும். சந்தையில குளிர்காலம் என்று வச்சுக்கொள்வோம். ஒரு கடைக்காரன் கம்பளி ஆடைகளை இருப்பு வைக்கிறான். ஆனால் புத்திசாலி கடைக்காரன் மக்கள் தேநீர் கடைகளுக்கு அதிகம் வருவதைக் கண்டு ஒரு தேநீர் கடையை திறக்கிறான். குறைவான உழைப்பு, அதிக வருமானம். சாணக்கிய நீதி சொல்கிறது, அறிவில் செய்யும் முதலீடுதான் மிகப்பெரிய முதலீடு. விதி எண் இரண்டு, செல்வத்தை பிடிப்பதற்கு முன் உன்னை சமப்படுத்திக் கொள். சந்திரகுப்தா, என் வார்த்தைகளை கேள். ஒரு காட்டு விலங்கை கட்டுவதற்கு முன் நம்மை நாமே பலப்படுத்திக் கொள்வது அவசியம். இரண்டாவது விதி இதுதான். செல்வத்தை பெறுவதற்கு முன் பொறுமையையும் நல்லொழுக்கத்தையும் பின்பற்று. செல்வம் வருவதற்கு முன்பே ஆசைகளின் வலையில் விழுபவன் செல்வத்தை ஒருபோதும் நிலைத்திருக்க வைக்க முடியாது. திருமகள் தன்னடக்கம் என்னும் விளக்கு எரியும் இடத்தில் மட்டுமே வசிக்கிறாள். சமன்பாடு இல்லாத செல்வம் ஆசையின் அலைகள் ஒரு நொடியில் தகர்க்கும் மணல் மாளிகையை போன்றது. இளவரசே, உன் ராஜ்யம் ஒரு பெரிய மரம் என்று கற்பனை செய். வேர்கள் பலவீனமாக இருந்தால் எவ்வளவு நீர் ஊற்றினாலும் அது காய்ந்துவிடும். தன்னடக்கம்தான் செல்வத்தை போஷிக்கும் வேர்கள். சமன்பாடு என்றால் ஆசைகளை வெல்வது, ஒரு வீரன் எதிரியை வெல்வது போல. பண்டைய நூல்கள் சொல்கின்றன, மனிதனின் மனம் ஒரு குதிரை. அதற்கு கடிவாளம் போடவில்லை என்றால் அது சவாரியை எங்கு கொண்டு போகும் என்று உறுதியாக சொல்ல முடியாது. செல்வத்தின் விஷயத்தில் இந்த கடிவாளம் மூன்று நிலைகளில் கட்டப்பட வேண்டும்: உடல், மனம் மற்றும் பொருளாதாரம். உடல் சமன்பாடு என்றால் உடலை தேவையற்ற உணவு அல்லது ஓய்வில் இருந்து காப்பது. ஒரு அரசன் தினமும் அதிக விருந்துகளில் மூழ்கியிருந்தால் அவனது சக்தி குறைந்து ராஜ்யத்தை நடத்துவதில் சோர்வு வரும். சமன்பாட்டால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இதுவே வேலை செய்ய சக்தியை கொடுக்கிறது.
மன சமன்பாட்டின் வடிவம் கோபம் மற்றும் பேராசையை கட்டுப்படுத்துவது. கோபத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள், போரில் ஆவேசத்துடன் தாக்கும் தாக்குதல் போன்றவை பெரும்பாலும் பேரழிவை ஏற்படுத்தும். சந்திரகுப்தா, நினைவில் கொள், உனக்கு கோபம் வரும்போது ஆழமாக சுவாசித்து இந்த கேள்வி கேள். இந்த முடிவு செல்வத்தை அதிகரிக்குமா அல்லது குறைக்குமா? பொருளாதார சமன்பாடு மிகவும் நுட்பமானது. ஒவ்வொரு செலவுக்கு முன்பும் இந்த கேள்வி கேள். இது அவசியமானதா? செல்வத்தை வீணாக அழிப்பது திருமகளை அவமதிப்பதாகும். விதி எண் மூன்று, செலவழிக்கின்ற கொள்கை சம்பாதிப்பதை விட பெரியது. சந்திரகுப்தா, இப்போது செல்வத்தின் ஆத்மாவான மூன்றாவது விதியை கேள். பணம் சம்பாதிப்பது ஒரு கலைதான், ஒரு வேடன் அம்பை எய்வது போல. ஆனால் அதை பாதுகாப்பதும் பெருக்குவதும் கொள்கையின் சாமர்த்தியம். பணத்தை வீண் செலவு செய்பவன் திருமகளை அவமதிக்கிறான். தேவி உடனடியாக பிரிந்து விடுகிறாள். செலவு கொள்கையை உருவாக்கு. ஒரு ராஜ்யத்தின் பொருளாளர் கணக்கு வைப்பது போல ஒவ்வொரு தங்க நாணயத்திற்கும் கணக்கு வை. இளவரசே, பணம் ஒரு நெருப்பு என்று கற்பனை செய். அது கட்டுப்பாடின்றி எரிந்தால் அனைத்தையும் எரித்துவிடும். ஆனால் திட்டமிட்டு எரிந்தால் ஒளியை கொடுக்கும். சம்பாதிப்பதை விட செலவு கொள்கைதான் பெரியது. ஏனெனில் வருமானம் தற்காலிகமானது. ஆனால் செலவு மேலாண்மை நிரந்தர செழிப்பை கொண்டு வருகிறது. இதன் வேர்கள் பண்டைய பொருளாதாரத்தில் உள்ளன. கௌடில்ய நீதி சொல்கிறது, திட்டமிட்ட செலவே செல்வத்தின் வளர்ச்சிக்கு காரணம். சந்திரகுப்தா, செலவு கொள்கையை நான்கு பகுதிகளாக பிரி. அவசியம், ஆசை, சேமிப்பு மற்றும் தானம். அவசிய செலவு என்பது வாழ்க்கைக்கு தேவையானது. உணவு, உடை, இருப்பிடம். ஆசையின் செலவு என்பது இன்பத்திற்காகவே, ஆனால் அது கட்டுப்படுத்தப்பட வேண்டும். சேமிப்பு செலவின் பகுதி பணத்தை பெருக்குவதற்கு. தானம் என்பது திருமகளை மகிழ்விக்க. உன் வருமானம் பத்து நாணயங்கள் என்றால் நான்கை அத்தியாவசிய தேவைக்கும், மூன்றை ஆசைக்கும், இரண்டை சேமிப்பிற்கும், ஒன்றை தானத்திற்கும் பயன்படுத்து. இந்த கொள்கை பணத்தை அவமதிக்காமல் பாதுகாக்கும். விதி எண் நான்கு, நேரம் செல்வத்தை விட விலை மதிப்பற்றது. என் அன்புக்குரிய சீடனே சந்திரகுப்தா, இப்போது நாம் நேரத்தின் மகிமையை பாடும் நான்காவது விதிக்கு வந்துவிட்டோம். இந்த விதி ஒரு ராஜாவின் வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு மனிதனுக்கும் விலை மதிப்பற்ற அறிவின் புதையல். நேரத்தை வீணடித்தவன் எண்ணற்ற தங்க நாணயங்களை இழந்தான். நேரத்தை நன்கு பயன்படுத்துபவன் மட்டுமே திருமகளை ஈர்க்கிறான். ஏனெனில் தேவி சோம்பல் இருக்கும் இடத்திலிருந்து விலகி ஓடுகிறாள். ஒவ்வொரு கணமும் ஒரு வாய்ப்பு, விதை விதைக்க சரியான நேரம் போல. இளவரசே, நேரம் செல்வத்தை விட விலை மதிப்பற்றது. ஏனென்றால் பணம் இழந்தால் மீண்டும் சம்பாதிக்கலாம். ஆனால் நேரம் ஒரு முறை போனால் திரும்பி வராது. இந்த விதி காலத்தை கடவுளின் வடிவமாக கருதும் பண்டைய நூல்களின் வேர்களில் இருந்து வந்தது. ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கையில் சமமாக இருபத்து நான்கு மணி நேரம் கிடைக்கிறது. ஒரு பணக்கார வணிகரிடமும் இருபத்து நான்கு மணி நேரம் உள்ளது.
ஒரு ஏழை பிச்சைக்காரனிடமும் இருபத்து நான்கு மணி நேரம் உள்ளது. வித்தியாசம் எங்கே? வித்தியாசம் பயன்பாட்டில்தான். ஏழை பிச்சைக்காரன் தன் இருபத்து நான்கு மணி நேரத்தை வீண் விஷயங்களில் செலவிடுகிறான். சாலையில் உட்கார்ந்து வீண் சிந்தனை, தவறான நட்பில் நேரத்தை அழிப்பது அல்லது எதிர்மறை எண்ணங்களில் மூழ்கி இருப்பது. என் விதிதான் சரியில்லை, அதனால் என்ன செய்வது என்று அவன் நினைக்கிறான். ஆனால் ஒரு செல்வந்தன், ஒரு வெற்றிகரமான அரசன் அல்லது வணிகன் தன் இருபத்து நான்கு மணி நேரத்தை வியாபாரம், வேலை மற்றும் உற்பத்தி செய்யும் செயல்களில் ஈடுபடுத்துகிறான். அவன் காலையில் எழுந்து திட்டம் போடுகிறான், பகலில் வேலை செய்கிறான், மாலையில் சிந்திக்கிறான். இதுதான் வித்தியாசம். ஒரு பக்கம் அழிவு, மறுபக்கம் செழிப்பு. நேரத்தை நன்கு பயன்படுத்துவது அறிவை கூர்மையாக்குகிறது. நீ ஒவ்வொரு கணத்தையும் பயன்படுத்தும் போது முடிவுகள் விரைவாக இருக்கும். ராஜ்யத்தை நடத்துவதில் ஒரு நிமிடம் தாமதமானால் கூட எதிரி லாபம் அடைந்து விடலாம். விதி எண் ஐந்து. அறிவில் செய்யும் முதலீடுதான் மிகப்பெரிய முதலீடு. என் அன்புக்குரிய சீடனே சந்திரகுப்தா, இப்போது நாம் அறிவின் மகிமையை அறிவிக்கும் ஐந்தாவது விதிக்கு வந்துவிட்டோம். இந்த விதி செல்வம் சேர்ப்பதன் ரகசியம் மட்டுமல்ல, வாழ்க்கையின் உண்மையான செழுமைக்கும் அடிப்படை. பணத்தை பொருட்களில் போடாதே, மாறாக அறிவில் போடு. அறிவை வளர்ப்பதுதான் செல்வத்தை ஈர்க்கிறது. இளவரசே, அறிவில் செய்யும் முதலீடுதான் பணத்தின் மூலாதாரம். ஏனென்றால் புத்திசாலி வாய்ப்புகளை அடையாளம் காண்கிறான், ஆபத்துக்களை தவிர்க்கிறான், முடிவுகளால் வெற்றி பெறுகிறான். பண்டைய நூல்கள் அறிவே சிறந்த செல்வம் என்று கூறுகின்றன. இந்த கூற்று அறிவை அழிக்க முடியாத செல்வமாக கருதும் உபநிடதங்களில் இருந்து எடுக்கப்பட்டது. அது திருடப்படுவதில்லை, அழியவில்லை. சந்திரகுப்தா, உன் ராஜ்யம் ஒரு பெரிய மரம் என்று கற்பனை செய். வேர்கள் அறிவுதான், அதுதான் ஊட்டச்சத்து அளிக்கிறது. வேர்கள் இல்லாத மரம் விழுந்துவிடும். அறிவில் முதலீடு என்றால் பணத்தை ஆபரணங்கள் அல்லது அரண்மனை போன்ற பொருட்களில் போடாமல் அறிவில் போடுவது. தங்கம் மட்டுமே வாங்கும் ஒரு வணிகன் ஆபத்தில் இருக்கிறான். ஆனால் அறிவில் முதலீடு செய்பவன் சந்தையின் ரகசியங்களை அறிந்து கொள்கிறான். அறிவால் முடிவுகள் துல்லியமாக இருக்கும். ஆலோசனை இல்லாமல் போரிடும் அரசன் தோற்கிறான். ஆனால் அறிவார்ந்த அரசன் அறிவால் சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்தினான். அன்றாட வாழ்க்கையில் பருவ கால அறிவை கொண்ட ஒரு விவசாயி விளைச்சலை அதிகரிக்கிறான். வழி எளிது. நூல்களை படி, பொருளாதாரம், நீதி சாஸ்திரம் குருவிடமிருந்து கற்றுக்கொள். அறிஞர்களை சபைக்கு அழை. சந்திரகுப்தா, ராஜ்யத்திலும் புத்திசாலி ஆலோசகர்கள் செல்வத்தை அதிகரிக்கிறார்கள். பொருளாதாரத்தை புரிந்து கொள்ளும் ஆலோசகர் வரிகளை சரியாக விதிக்கிறார். ஐந்தாவது முடிவு, அறிவை துன் செல்வமாக்கிக் கொள். அறிவை தன் செல்வமாக்கிக் கொள்வது வெறும் ஆலோசனை அல்ல, அது ஒரு மந்திரம். இது பண்டைய காலம் முதல் நவீன காலம் வரை ஒவ்வொரு வெற்றியாளரின் அடிப்படை. இளவரசே, அறிவில் செய்யும் முதலீடு மிகப்பெரியது. இதை ஏற்றுக்கொள், செல்வம் தானாக வரும். வெற்றி உண்டாகட்டும்.
சந்திரகுப்தா, தங்கம் மற்றும் வெள்ளி நதிகள் பாயும், பொக்கிஷத்தின் சுவர்கள் உயர்ந்து நிற்கும் ஒரு ராஜ்யத்தை கற்பனை செய். ஆனால் ஆள்பவரின் மனம் அறியாமையின் இருளில் மூழ்கியுள்ளது. அந்த ராஜ்யம் நிலையாக இருக்க முடியுமா? அந்த செல்வம் மகிழ்ச்சிக்கு காரணமாக அமையுமா? இல்லை. நண்பனே, உண்மையான செல்வம் உன் மூளையின் அறைகளில் சேமித்து வைக்கப்பட்டுள்ளது. அறிவின் களஞ்சியம், விவேகத்தின் ஒளி, புத்தியின் தீட்சண்யம். இந்த செல்வம் திருடப்படுவதில்லை, அழிக்கப்படுவதில்லை, காலத்துடன் வாடுவதில்லை. இது ஒரு ஆலமரம் போல ஒரு விதையிலிருந்து இலட்சக்கணக்கான கிளைகளாக பரவுகிறது. அறிவை செல்வமாக்குவது என்றால் ஒவ்வொரு கணத்தையும் ஒரு முதலீட்டு வாய்ப்பாக கருதுவது, ஒவ்வொரு புத்தகத்தையும் படிப்பது, ஒவ்வொரு அனுபவத்தில் இருந்தும் கற்றுக்கொள்வது, ஒவ்வொரு தவறையும் ஒரு பாடமாக ஆக்குவது. இதுதான் வட்டிக்கு வட்டி கொடுக்கும் முதலீடு. இப்போது யோசி, அறிவு என்பது வெறும் ஏட்டுக்கல்வியா? இல்லை சந்திரகுப்தா, அறிவு என்பது மனதை தூண்டும் ஒரு நெருப்பு. அதுதான் முடிவுகளுக்கு திசையளிக்கிறது, வாழ்க்கையின் சிக்கல்களை எளிதாக்குகிறது. பழங்கால அறிஞர்கள் சொன்னார்கள், அறிவு பணிவை தருகிறது. ஆனால் இன்று உலகம் வேகமாக மாறுகிறது. அறிவை ஏற்றுக்கொள்வது என்றால் தொடர்ந்து கற்றுக்கொள்வது என்று பொருள். வாழ் சண்டையில் திறமையான ஆனால் வியூகம் தெரியாத ஒரு வீரனை கற்பனை செய். அவன் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது. அதே போல வியாபாரத்தில் பணம் சம்பாதிப்பது மட்டும் போதாது. அறிவால் அதை கையாள்வது, பெருக்குவது, பாதுகாப்பதுதான் உண்மையான கலை. சந்திரகுப்தா, உன் ராஜ்யம் மௌரிய சாம்ராஜ்யத்தின் சின்னம். மிக பெரியது, சக்தி வாய்ந்தது. ஆனால் அதன் அடித்தளம் அறிவின் மீது உள்ளது. சாணக்கியர் போன்ற குரு இதைத்தான் கற்பித்தார். நீ அறிவுடன் இருந்தால் செல்வம் உனக்கு அடிமையாகும். இந்த முடிவில் சற்று கடினமான ஆனால் அதே உண்மையை தொடும் சில ஆழமான விஷயங்களை நாம் தொடுவோம். உண்மையான செல்வம் உன் மூளையில் உள்ளது. உன் மனம் சரியான திசையில் இருந்தால், கல்வி மற்றும் அறிவின் வேர்கள் ஆழமாக இருந்தால், செழிப்பு உன்னை பின்தொடரும். நீ ஒருபோதும் ஏழையாக இருக்க மாட்டாய். ஏனென்றால் வறுமை என்பது வெளிப்புற ஆபரணங்களின் பற்றாக்குறைதான், உள் ஒளியின் அல்ல. விதி எண் ஆறு, வாய்ப்புகளை அடையாளம் காண்பவன் மட்டுமே பணக்காரனாகிறான். என் அன்புக்குரிய சீடனே சந்திரகுப்தா, இப்போது நாம் வாய்ப்புகளை பற்றிய விழிப்புணர்வை அழைக்கும் ஆறாவது விதிக்கு வந்துவிட்டோம். இந்த விதி செல்வம் பெறுவதற்கான திறவுகோல். இது விழிப்புணர்வை கற்றுத்தருகிறது. வாய்ப்பை பார், அடையாளம் கண்டு பிடி. வாய்ப்புகளை பயன்படுத்துபவன் மட்டுமே திருமகளின் எஜமானனாகிறான். இளவரசே, வாய்ப்புகள் வாழ்க்கையின் விதைகள். அவற்றை விதைத்தால் ஒரு காடு வளரும், இல்லை என்றால் பாலைவனமாக இருக்கும். பண்டைய நீதி சொல்கிறது, வாய்ப்பு காலத்தின் பரிசு. சந்திரகுப்தா, வாய்ப்பு அறிதல் என்ற கருத்து பண்டைய நூல்களில் இருந்து வந்தது. ஒரு நூலில் நேரம் ஒரு விலங்காக வர்ணிக்கப்படுகிறது. அது சஞ்சலமானது மற்றும் பிடிப்பதற்கு உரியது. அதாவது நேரம் ஒரு விலங்கு, அதை பிடிக்க வேண்டும், இல்லை என்றால் அது நழுவிவிடும். இந்த ஸ்லோகம் நமக்கு கற்பிக்கிறது, வாய்ப்பு தற்காலிகமானது. காட்டில் பாய்ந்து திரியும் ஒரு காட்டு விலங்கைப் போல கவனமாக இல்லாவிட்டால் அவை கையை விட்டு நழுவி விடுகின்றன.
வேதாந்த நூல்களில் வாய்ப்பு ஒரு சமயமாக கருதப்படுகிறது. வெற்றிக்கு இட்டுச் செல்லும் சமன்பாடு. கடவுளும் மனிதர்களும் சந்திக்கும் இடம். இங்கு வாய்ப்பு என்பது வெறும் சமயம் அல்ல, மாறாக செயல் மற்றும் விதியின் ஒத்திசைவு. சாணக்கிய நீதியில் நான் எழுதியுள்ளேன், உழைப்பால் தான் காரியங்கள் நிறைவேறும் மற்றும் உழைப்பு என்பது வாய்ப்பை அடையாளம் காணும் முதல் படி. விதி எண் ஏழு, பணத்தை தடுக்கும் கலையை கற்றுக்கொள். என் அன்புக்குரிய சீடனே சந்திரகுப்தா, இப்போது நாம் செல்வ பாதுகாப்பின் நுட்பமான கலையின் ரகசியத்தை வெளிப்படுத்தும் ஏழாவது விதிக்கு வந்துவிட்டோம். இந்த விதி சம்பாதிப்பதன் பளபளப்பிற்கு அப்பால் சென்று செல்வத்தின் நிலைத்தன்மையை வலியுறுத்துகிறது. ஏனெனில் சம்பாதிப்பது எளிது, ஆனால் சமாளிப்பது சாமர்த்தியத்தை கேட்கிறது. பணத்தை தடுக்கும் கலையை பின்பற்று. இளவரசே, இந்த கலை பல வழிகளில் முதலீடு செய்வதில் உள்ளது. ஒரே இடத்தில் வைக்காதே, மாறாக பல மூலங்களில் பிரித்து வை. அதனால் ஒன்றின் இழப்பால் அனைத்தும் அழியாது. பண்டைய பொருளாதாரம் சொல்கிறது, பாதுகாப்பு வளர்ச்சியின் அடிப்படை. கௌடில்ய அர்த்த சாஸ்திரத்தில் நான் எழுதியுள்ளேன், பணத்தை பல்வேறு வழிகளால் பாதுகாக்கவும். ஏனென்றால் ஒரே வாசல் வழியாக தீப்பிடித்தால் அனைத்தும் எரிந்துவிடும். வாருங்கள், நாம் இதன் இலக்கிய மற்றும் கோட்பாட்டு பின்னணியிலிருந்து நடைமுறை வழிகள் வரை ஆழமாக பேசுவோம். நான் இதை ஒரு ராஜசபை உரையாக விரிவாக விளக்குகிறேன். அதனால் உன் மனமும் புத்தியும் இதில் லயித்து நீ ராஜ்யத்தை நடத்துவதில் இந்த கலையின் அதிபதியாக மாறுவாய். இளவரசே சந்திரகுப்தா, இப்போது நீ ஏழு விதிகளை தெரிந்து கொண்டாய். இந்த விதிகள் வெறுமனே அறிவுரைகள் அல்ல, இவை செல்வத்தின் வாசலை திறக்கும் திறவுகோல்கள். முடிவுரை இதுதான். கடின உழைப்பு என்பது ஒரு கருவி மட்டுமே, அறிவே அதனை வழிநடத்தும் மாஸ்டர். உழைப்பு உன் கைகள், ஆனால் உன் மூளை அதன் தலைமை தளபதி. கைகளை வீணாக உழைக்க விடாதே, உன் புத்திக்கு மரியாதை கொடு. செல்வம் வருவதற்கு முன் உன்னை செதுக்கிக் கொள். ஒரு பலவீனமான பாத்திரம் விலைமதிப்பற்ற திரவத்தை தாங்காது. தன்னடக்கம், சரியான செலவு மேலாண்மை மற்றும் பொறுமை ஆகியவை தான் செல்வத்தை தாங்கிக் கொள்ளும் பாத்திரத்தின் உறுதி. நேரம் தங்கத்தை விட விலைமதிப்பற்றது. ஒவ்வொரு வினாடியும் ஒரு முதலீட்டு வாய்ப்பு. அதை வீணாக்காதே, ஏனெனில் இழந்த செல்வத்தை மீட்கலாம், இழந்த நேரத்தை மீட்க முடியாது. உண்மையான செல்வம் உன் அறிவே. உன் மனதில் குவித்து வைத்திருக்கும் ஞானம்தான் திருட முடியாத, காலத்தால் அழியாத ஒரே பொக்கிஷம். அறிவில் முதலீடு செய், லாபம் தானாகவே பெருகும். சந்திரகுப்தா, நீ இப்போது ஒரு பேரரசராகப் போகிறாய். இந்த ஏழு விதிகளையும் உன் ராஜ்யத்தின் கொள்கைகளாக ஆக்கு. உன் ராஜ்யம் நீடித்த செல்வம், நிலையான வெற்றி மற்றும் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். இந்த விதிகளின் சாராம்சம் இதுதான். அறிவால் முடிவெடுங்கள், உணர்ச்சியால் அல்ல. முதலீடு செய்யுங்கள், வீண் செலவு செய்யாதீர்கள், விழிப்புடன் இருங்கள், சோம்பேறியாக இருக்காதீர்கள். இந்த உண்மைகளை நீ மனதில் கொள்வாயாக. வெற்றி உண்டாகட்டும்.